வணக்கம், ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்க அன்பு ஜோதிட கார்த்திக் ரகுராமனுங்க. இன்னைக்கு நம்மளோட எஸ்கேஷன் நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா, லக்னாதிபதி பன்னெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுக்க போறான்னு பார்க்க போறாங்க. லக்னாதிபதி உங்களுடைய லக்னம், இந்த லக்னத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடியவர் வந்து பன்னெண்டு வீடுகள்ல இருந்தாருன்னா உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலனை கெடுபலனை கொடுப்பாரு நீங்க ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க. அப்படிப்பட்ட மிக மிக முக்கியமான வீடியோ பதிவுங்க இது. இந்த வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம கண்டினியூஸா பாருங்க. அதே மாதிரி நீங்க தெரிஞ்ச விஷயத்த உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்ப நம்ம வீடியோஸ் உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பகிருங்க. நீங்க இப்பதான் முதல் முறை நம்மளோட எஸ்கேஸ் வீடியோஸ் பாக்குறீங்க, இல்ல நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுடைய விலை மதிப்புல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணுங்க. கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி நான் தர நோட்டீஸ் உடனடியா வந்துகிட்டே இருக்கும். நீங்க எப்ப நம்ம வீடியோ கண்டினியூஸா பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. அதே மாதிரி நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா குரு பேச்சு பலன் கொடுத்துருக்கேன், தமிழ் புத்தாண்டு பலன் கொடுத்துருக்கேன், ஆங்கில புத்தாண்டு பலன் கொடுத்துருக்கேன். இந்த பலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு நற்பலன் இல்லாம கெடுபலன் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்தோட நம்ம அந்த ஆண்டை நம்ம வந்து கடந்து வரும்போது அந்த ஆண்டுல அந்த பயிற்சி காலகட்டத்துல இருக்கக்கூடிய அந்த கெடுபலன் எல்லாம் நீங்க முழுமையா குறைச்சிக்கலாங்க. நீங்க அந்த வீடியோஸ் இன்னும் பார்க்கலன்னா இப்ப வர ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, புத்தாண்டு பலன்கள் ஓப்பன் ஆகும். அடுத்த ஒரு ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, உங்களுக்கு குரு பயிற்சி பலன்கள் ஓப்பன் ஆகுங்க. வீடியோஸ் ஃபுல்லா பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க, உங்க லக்னாதிபதி பன்னெண்டு வீடுகள்ல இருந்தா என்ன மாதிரி பலன் கொடுக்க போறான்னு பார்த்துட்டு வருவோங்க. இப்போ பொதுவா லக்னம், இந்த லக்னம்னா என்ன நம்ம ஆல்ரெடி வீடியோஸ் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸ் எடுத்து பாருங்க. அந்த வீடியோஸ் பார்த்து கண்டிப்பா பார்க்கும்போது உங்களோட புரிதல்ங்கிறது அதிகமாக இருக்குங்க. இப்ப பொதுவா லக்னாதிபதிங்கிறது யாருன்னா நீங்க தான், வேற யாருமே கிடையாது. லக்னாதிபதிங்கிறது உங்கள் உங்களை பற்றி சொல்லக்கூடியது உங்க லக்னம். அந்த லக்னத்துக்கு காரணம் வைக்கக்கூடிய அந்த கார கிரகம் உங்களை பத்தி சொல்லும். நீங்க யாரு, எப்படி, என்ன, ஏது, நீங்க என்ன மாதிரி செயல் செய்வீங்க, உங்களை என்ன மாதிரி தொழில்முறை அமையும், உங்களோட வாழ்க்கை தரம் என்ன, உங்களுக்கு என்ன மாதிரி வேலை வாய்ப்பு அமையப்போ சொல்லக்கூடியது உங்களுடைய லக்னம், உங்களுடைய கர்மான்னு சொல்லக்கூடிய தலை எழுத்து சொல்லக்கூடிய இந்த பிறவியில நீங்க எடுத்ததுக்கான உங்களோட பத்தி உங்களோட முழு விளக்கத்தையும் கூறக்கூடிய அந்த லக்னாதிபதி, அந்த லக்னாதிபதி பன்னெண்டு வீடுகள்ல இருக்கும்போது எப்படி இருப்பாரு? இப்போ லக்னாதிபதி லக்னத்துல இருக்காருங்க, எப்படி சார் இருக்கும்னா ரொம்ப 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 உன்னதம்ங்க, ரொம்ப ரொம்ப அற்புதம் சொல்லக்கூடிய அமைப்புங்க. ஏன் சார்னா லக்னாதிபதி லக்னத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா ஜாதகரை சுயமா சிந்திக்க வைப்பார். அப்போ லக்னாதிபதி சுபராக இருந்தாலும் சரி, பாவராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வாய்த்த லக்னாதிபதிங்கிறது அவர்தான், அவர்தான் நீங்க. புரியுதா? உங்க லக்னாதிபதி உங்க லக்னத்திலே இருக்காருன்னா நீங்க சுயமா சிந்திப்பீங்க, சுய முடிவு எடுப்பீங்க, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், எதையும் என்னால் என்னால் சாதிக்க முடியுங்கிற அந்த ஒரு மனோபாங்கு மனோபக்குவம் உங்ககிட்ட இருக்குங்க.
அடுத்தபடியா லக்னாதிபதி வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா, இந்த ரெண்டாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுடைய வாக்குஸ்தானம், உங்களுடைய தனஸ்தானம் சொல்லக்கூடியது ரெண்டாம் இடம் இல்லையா? இந்த குடும்ப ஸ்தானத்தை சொல்லுவாங்க. அப்ப இங்க வந்து லக்னாதிபதி அமர்றாருன்னா ஜாதகருக்கு நல்ல குடும்பம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லணுங்க. அடுத்தபடியா ஜாதகர் பாத்தீங்கன்னா எதிலும் ஜெயிக்கக்கூடியவர். அவர் வாழ்க்கையில தோல்வி என்ற பெயருக்கே இடம் கிடையாது. சாதிக்க பிறந்தவன், ஜெயிக்க பிறந்தவனுக்கு இந்த லக்னாதிபதி ரெண்டாம் இடத்துல இருப்பாருங்க. இவர் வெற்றிக்கு இவர் குடும்பம் பக்க துணையாக இருக்கும். குடும்பம் முழு சப்போர்ட் பண்ணி குடும்ப ஒத்துழைப்போடும் குடும்பத்தோட பின்னணியோடையும் இந்த ஜாதகர் வாழ்க்கையில அனைத்தையும் வெற்றி பெறுவார், வெற்றி அடைவார்ங்கிறது சுட்டி காட்டுற இடமா இந்த லக்னாதிபதி உங்க ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பாருங்க. அதே மாதிரி ஜாதகர் சொன்னதை செய்வாருங்க. சொன்னதை செஞ்சு காட்டுற அமைப்பு அவர்கிட்ட இருக்கும். இதை நான் செய்யறேன் பாருன்னு சொன்னார்னா ஜாதகர் செஞ்சு காட்டுவார். உங்க லக்னாதிபதி பாவராக இருந்தாலும் சரி, சுபராக இருந்தாலும் சரி, புரியுதா இல்லையா? உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல அவர் இருக்காருன்னா நன்மை, மிக மிக நன்மை, மிக மிக உன்னதம். அடுத்தபடியா உங்களோட லக்னாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்காருன்னா உங்களுக்கு தனம் செல்வம் சேருங்க. ஜாதகர் வந்து பல தொழில் மன்னனாக இருப்பாரு. ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா வந்து அழகியல்ல நல்லா இருப்பார், அழகுன்னு இருக்கும் அவர்கிட்ட. ஏன்னா ரெண்டாம் இடம் புரியக்கூடாது பாத்தீங்கன்னா கண்ணு, தாடை, தலை, முகம். அப்ப இங்க இவர் அமர்றாருங்கும் போது அந்த கிரகத்துக்கு ஏற்ப உங்களுக்கு அழகியல் நன்றாக இருக்கும், பேச்சு நன்றாக இருக்கும், எதையும் பேசி சாதிக்கக்கூடியவரா இருப்பீங்க. பேச்சு ஆற்றல், பேச்சு வல்லமை நன்றாக இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இந்த ஜாதகருக்கு செல்வ நிலை மேலோங்கும் சொல்லக்கூடியது மிக மிக உன்னதமான அமைப்பு. லக்னத்துக்கு அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துல இருக்க ரொம்ப ரொம்ப உன்னதங்க. ரெண்டாம் லக்னம் இருக்காரா, நீ தைரியமா இருங்க. உங்களுக்கு கடைசி நாள் வரைக்கும் உங்க கையில பத்து காசாச்சும் இருக்கும். உங்க கையில செல்வம் இல்லாம இருக்காது. உங்களது குடும்பம் உங்களை என்றும் புறக்கணிக்காது. நீங்க உங்க குடும்பத்தை புறக்கணித்தாலும் உங்கள் குடும்பம் உங்களை தேடும். அந்த அமைப்பு ரெண்டாம் இடத்தில் இந்த லக்னாதிபதி இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க. அடுத்தபடியா மூன்றாம் இடம் லக்னாதிபதி. சார், இந்த மூன்றாம் இடம் வந்து மறைவு ஸ்தானம் ஆச்சு சார். மூன்றாம் இடம் மறைவு ஸ்தானங்கிறதை விட மூன்றாம் இடங்கிறது வெற்றி குறிக்கூடிய ஸ்தானம், உபஜெயஸ்தானம். அதாவது லக்னங்கிறது எண்ணம், அந்த எண்ணத்துக்கு உயிரூட்டம் கொடுக்கக்கூடியது இந்த மூணாவது இடம். அப்போ இந்த மூன்றாம் இடத்துல லக்னாதிபதி அமர்றாருன்னா இவரும் ஜெயிக்க பிறந்தவன் சொல்லக்கூடிய அமைப்பு. இவருக்கு வந்து நல்ல உடன் பிறப்புகள் இருப்பாங்க, நல்ல சகோதரன் சகோதரிகள் இருப்பாங்க. இவருக்கு பாத்தீங்கன்னா வந்து அமையக்கூடிய மனைவி வந்து இவங்க நல்ல மனைவி அமைவாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து உபஜெய சார்ந்ததுனால இவர் எதிலும் ஜெயிக்கக்கூடியவர், எதிலும் ஜெயிக்கக்கூடியவர் நம்ம சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல ஜாதகருக்கு இருக்குங்க. அதே மாதிரி இந்த மூன்றாம் இடத்துல லக்னாதிபதி அமர்ந்திருக்காருன்னா ஜாதகர் வந்து தன் எண்ணத்தை ஈடேற்றுவான்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. நினைச்சதை செய்து முடிக்கிறான், நினைச்சதை செய்யறான்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த அமைப்பு இந்த மூன்றாம் இடத்துல லக்னாதிபதி இருக்கிறவங்களுக்கு இருக்குங்க. அடுத்தபடியா நான்காம் இடத்துல லக்னாதிபதி.
நான்காம் இடத்துல லக்னாதிபதி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி சிலருக்கு உனக்கு கமெண்ட் பண்ணீங்க, சார் மூன்றாம் இடத்துல எனக்கு வந்து சில கிரகத்துக்கு வந்து எனக்கு வந்து மூன்றாம் இட பகையாகுது சார். அதாவது எப்படின்னா மேச லக்னத்துக்கு மிதுனங்கிறது பகை, அங்க போய் லக்னாதிபதி இருக்காருன்னா மூன்றாம் இடத்துக்கான ஆதிபத்தியத்தை அவர் கண்டிப்பா செய்வார். புரியுதா? அதுல எந்த மாற்றமும் இல்லை. அவர் பகை வீட்டிலே போய் இருந்தால் கூட மூன்றாம் இடத்துல அவர் இருக்கும்போது அதுக்கான பலன் கிடைக்கப்பெறும். புரியுதா? அதில் ஒரு சில தடை தடங்களை கொடுப்பார். மற்றபடி இந்த மூன்றாம் இடத்துல அவர் இருந்தாலும் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அந்த நன்மையின் விகிதங்கள் குறைக்கப்படும். புரியுதுங்களா? அடுத்தபடியா நான்காம் இடத்துல உங்களுக்கு வந்து லக்னாதிபதி இருக்காருன்னா நான்காம் இடம் தாயார் சம். அந்த பிள்ளைக்கும் தாய்க்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு உறவு முறை மேலோங்குதுன்னு சொல்லணும். ரெண்டாவது தாயார் வழி சொத்துக்கள் இவருக்கு கிடைக்கும்னு சொல்லணும். இவர் ஜாதகர் பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் நிலம் சம்பந்தமான சொத்துக்கள் அவர்கிட்ட இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி இந்த நான்காம் இடத்துல வந்து லக்னாதிபதி அதாவது லக்னேசன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா விவசாயம் கை கொடுக்குங்க ஜாதகருக்கு. அந்த விவசாயம் கை கொடுக்கும். புரியுதுங்களா? வீடு, நிலம், வண்டி, வாகனம் எல்லாமே அவருக்கு ஆதாயத்தை கொடுக்கும். புரியுதுங்களா? அதே மாதிரி தாயாரோட பூர்வீகம் நல்ல பூர்வீகமா இருக்காங்க. அவங்க தாயார் வந்து நல்ல வாழாத வாழ்க்கை வாழ்ந்து வந்து நாலு பேருக்கு தானம் தர்மம் செய்து நாலு பேருக்கு வந்து பொருளை வாரி கொடுத்து அந்த ஒரு பரம்பரையில வந்த ஜாதகம்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அடுத்தபடியா இந்த ஐந்தாம் இடத்துல வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல லக்னாதிபதி இருக்கார். இப்போ தன் மனதில் எண்ணியதை நிறைவேற்றக்கூடியவர், தனது ஆசை அங்க நிறைவேறுதுன்னு சொல்லக்கூடிய அமைப்புங்க. அடுத்தபடியா இந்த ஐந்தாம் இடத்துல வந்து லக்னேசன் இருக்கும்போது பாத்தீங்கன்னா இறை வழிபாடு மேலகுங்க. பூர்வீக சொத்துக்கள் இருக்கு, நல்ல பூர்வீகம் இவருக்கு. ரெண்டாவது இவர் வந்து புண்ணியம் செய்திருக்காரு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல வரும். ஏன்னா லக்னாதிபதியை பொறுத்து அங்க அது வந்து புண்ணியவானா பாவரான்னு அங்க பேசுங்க. அடுத்தபடியா இந்த ஐந்தாம் இடத்துல உங்களோட லக்னேசன் இருக்கும்போது நல்ல குழந்தைகள், நல்ல பிள்ளைகள், அதே மாதிரி நல்ல காதலன் காதலி அமையக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இருக்கும். நல்ல ஒரு சிந்தனை அவர்கிட்ட இருக்கும். இறை வழிபாடு மேலோங்கும். குலதெய்வ அனுகூலங்கள் என்னைக்கும் அவர் கூடவே இருக்கும். குலதெய்வ ஆசி, குலதெய்வ அனுகூலம், குல குலதெய்வ அருள் அவர் கூட எப்பவுமே இருக்குன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த இடத்துல இருக்குங்க. அதே மாதிரி ஐந்தாம் இடத்துல லக்னேசன் இருக்காரு போது அந்த முன்னோர்கள் வழிபட்டு வந்த அந்த பண் பண்பாடு பாரம்பரியத்தை இவர் கடைபிடிப்பாரு. முன்னோர்கள் வழிபட்டு வந்த வீட்டு சாமி சொல்லுவாங்க தெரியுமா? சிலர் வந்து வீட்டுல இறந்துருப்பாங்க, அவங்களுக்கு பாத்தீங்கன்னா வந்து சாமியை வச்சு கும்பிடுவாங்க. சிலர் வந்து அம்மா போட்டு இறந்துருப்பாங்க, அவங்கள அம்மான்னு வச்சு கும்பிடுவாங்க. சிலர் பாத்தீங்கன்னா வந்து அந்த குழந்தை இல்லாம குழந்தைய வரமாகி வரம் வாங்கி வாங்கி இருந்து இறந்துருப்பாங்க. அடுத்தது அடுத்துக்கு குழந்தைகள் இருக்கும். அப்படிப்பட்ட என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டு சாமியா வச்சு கும்பிடுவாங்க.
அப்படி உள்ள அந்த பாரம்பரியத்துல இவர் வந்திருக்காரு சொல்லக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த தெய்வங்களை இவர் வந்து வழிபாடு பண்ணுவார். அந்த தெய்வம் இவருக்கு வழித்துணையா பக்கத்துணையா இருக்கும் சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஐந்தாம் இடத்துல இருக்க லக்னேசன் கொடுப்பாருங்க. அடுத்தபடியா ஆறாம் இடம். இந்த ஆறாம் இடத்துல லக்னேசன் இருக்கவே கூடாதுங்க. ஏன் சார்னா இந்த ஆறாம் இடம் பாத்தீங்கன்னா நோய் நொடி பிணி பீடை கடனை குறிக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல லக்னேசன் இருக்காருன்னா ஜாதகர் பாத்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க ஏதோ ஒரு நோயில பீடிக்கப்பட்டு இருப்பாருன்னு சொல்லக்கூடிய அமைப்பு அங்க இருக்குங்க. அடுத்தபடியா ஜாதகர் வந்து வாழ்நாள் முழுக்க ஏதோ ஒரு கடன்ல கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு அங்க இருக்குங்க. ஏதோ ஒரு பிரச்சனை, நித்தமும் ஒரு பிரச்சனை, ஏதோ ஒண்ணுக்கு வந்து போட்டி போட்டுக்கிட்டு ஏதோ ஒண்ணுக்கு வம்பு இழுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லக்கூடிய அமைப்பு இங்க இருக்குங்க. ஆறாம் இடங்கிறது பாத்தீங்கன்னா லக்னேசனுக்கு இங்க வந்து அமராருன்னா உடல்ல ஏதோ தீரா நோய் இருக்கு, இல்ல உடல் வளர்ச்சி குறைவாக இருக்கு, இல்ல உடல் வந்து உடல் உறுப்புகளை இழந்திருக்காருன்னு சொல்லக்கூடிய அமைப்பு இந்த ஆறாம் இடம் கொடுக்குங்க. பொதுவா இந்த ஆறாம் லக்னம் இருக்குன்னா நீங்க என்ன பண்ணா ஏதாச்சும் ஒரு இஷ்ட தெய்வதையை எடுத்துக்கோங்க. அந்த இஷ்ட தெய்வதையை எடுத்துக்கிட்டு அந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க, அந்த தேவதையை வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா சொல்றேன், இந்த ஆறாம் இடம் பாத்தீங்கன்னா ருணா ரோக சத்ருஸ்தானம். இங்க வந்து உங்க லக்னாதிபதி அகப்பட்டு போயிருக்காருன்னா நீங்க ஏதோ ஒரு பிரச்சனை அகப்பட்டு இருக்கீங்கன்னு சொல்லணும். அப்ப அந்த பிரச்சனைக்கு வழி புரியுதா? உங்க ஆறாம் பாவகத்துக்கு யார் வந்து காரகத்துவம் வைக்கிறாங்கன்னா அந்த ரீதியான ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். இல்ல உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். இல்லைன்னா உங்கள் இஷ்ட தேவதை எதுவோ அந்த இஷ்ட தேவதையை நீங்க வழிபாடு பண்ணலாங்க. பொதுவா ஆறாம் இடத்துல லக்னேசன் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நீங்கள் இதை செய்து பாருங்கள். செய்து பார்த்து உங்களுடைய அந்த பதிலை எனக்கு கமெண்ட் பாக்ஸ்ல கொடுங்க, நம்ம அதை பத்தி பேசுவோங்க. அடுத்தபடியா ஏழாம் இடம், இந்த கலஸ்திர ஸ்தானத்துல வந்து லக்னாதிபதி இருக்காருன்னா நல்லதுங்க, நன்மை. நல்ல மனைவி அமைறாங்க, நல்ல நண்பர்கள் அமைறாங்க, நல்ல கூட்டாளி அமைறாங்க, சுய தொழில் பண்ற லாபத்தை கொடுப்பாங்க, எப்பவும் சுய தொழில முன்னேறுங்க அது துடிப்பை கொடுப்பாங்க, எப்பவும் மனைவியை நேசிப்பாங்க. மனைவியா இருந்த ஆணா இருந்தா பெண், பெண்ணா இருந்தா ஆண். அப்போ கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன் நேசிப்பாங்க. காதல் இனிக்கும், காதல் கைகூடும் சொல்லக்கூடிய அமைப்பு. மனதிற்கு பிடித்த பெண்ணை அல்லது மனதிற்கு பிடித்த ஆணை திருமணம் செய்யற அமைப்பு இந்த இடத்துல இருக்கும். ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா லக்னாதிபதி ஏழுல இருக்கும்போது இவர் நேரம் லக்னத்தை பார்ப்பான். அப்ப என்ன ஆகும்னா உங்க லக்னம் ஆட்டோமேட்டிக்கா அங்க வலுப்படும். புரியுதுங்களா? அப்போ ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா மேலோங்குவார். புரியுதா? தன் செயலினால் தன் முயற்சியினால் ஜாதகர் மேலோங்கி வரதரும் வாய்ப்பை இந்த லக்னாதிபதி ஏழாம் இடத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி மனைவி வந்த பின் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கிறது, கணவனும் மனைவியும் இணைந்து பொருள் தேடுறது, கணவனும் மனைவியும் இணைந்து பிசினஸ் பண்றதெல்லாம் இந்த ஏழாம் இடத்துல இந்த லக்னாதிபதி இருக்கிறவங்களுக்கு நடக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிலர் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, கல்யாணம் ஆகும், டக்கு டக்குன்னு மேல வந்துருவாங்க. அது மாதிரி அமைப்பு லக்னாதிபதி ஏழுல இருப்பாங்க. அதாவது எப்படின்னா லைஃப் பார்ட்னர் வாழ்ந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையில முன்னேற்றங்கிறது ஏழாம் இடத்துல லக்னேசன் இருக்கிறவங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் நடைபெறுங்க. ஏன் நான் ஜீரோ புள்ளி ஒன்று சதவீதம் கம்மி பண்றேன்னா லக்னாதிபதி நிலையை பொறுத்து அவர் இருக்கும் இடம் பொறுத்து கொஞ்சம் முன்ன பின்ன மாறுங்க. அடுத்தபடியே எட்டாம் இடம். இந்த எட்டாம் இடத்துல லக்னேசன் இருக்கவே கூடாதுங்க.
எட்டாம் லக்னேசன் இருக்காருன்னா கண்டிப்பா வாழ்க்கையில அவமானங்கள், அவப்பேர்கள், கெட்ட பேர்கள், கெட்ட எண்ணங்கள், கெட்ட சிந்தனைகள் அவர்கிட்ட இருக்கும். செய்யா குற்றது கூட அவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து பழி ஏற்கிற நிலை ஏற்படுத்தி கொடுத்துருவாங்க. லக்னாதிபதி எட்டுல இருக்காருன்னா சிறைப்படும் அமைப்பு, ஜெயிலுக்கு போற அமைப்பு, வாழ்க்கையில முக்காவாசி நாள் ஜெயிலே கழிச்சிருது. ஏதோ தப்பு பண்ணிட்டு அந்த தப்புக்காக வந்து வாழ்க்கையில பெரும் பகுதியை சிறைவாசத்துக்கு கொடுக்கறதும் இந்த லக்னாதிபதி எட்டுல இருக்கிறவங்க தாங்க. பொதுவா இந்த எட்டுங்கிறது மறைவு. அப்ப லக்னாதிபதி மறையாரு இல்லையா? ஆனா இதுல ஒண்ணு இருக்கு பாருங்க, லக்னாதிபதி எட்டுல இருக்கவங்களுக்கு பாத்தீங்கன்னா ஆயுள் தீர்க்கமா இருக்கும். ஆயுளை கொடுத்துருவாங்க, ஆயுளுக்கு பங்கம் இல்ல, ஆயுள் தீர்க்கமா இருக்கும். பட் ஆனா எட்டுங்கிறது அவைப்பேர் கொடுக்காம போவாது. வாழ்க்கையில ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு அவப்பேர், ஏதோ ஒரு அசிங்கத்தை இந்த எட்டாம் இடம் அவங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. எட்டாம் லக்னேசன் இருக்காருன்னா அந்த லக்னேசனோட தசா வருதுன்னா கூட அங்க வந்து நற்பலன் எதிர்பார்க்க முடியாது. அது இருக்கிற இடம்னா எட்டு. அப்போ அவ பேர் அசிங்கத்தை கொடுத்துட்டு போயிடும். எட்டாம் அதிபதி தசை நடக்கும்போது அங்க உட்கார்ந்து லக்னேசன், அப்போ நேரம் அவங்க அடிச்சுட்டு வரும். சோ பொதுவா எட்டாம் இடத்துல லக்னேசன் இருக்கா, உங்களை நீங்க சேஃபா வச்சுக்கோங்க. ஜாதகத்தை எடுத்து பாருங்க, லக்னத்தை இருந்து எண்ணிக்கிட்டே வாங்க. ஆறு எட்டு லக்னேசன் இருக்காரா, கேர்ஃபுல்லா இருங்க. நான் ஏன் நான் சொல்ல மறுபடியும் மறுபடியும் சொல்றேன்னா, ஜோதிடங்கிறது ஒரு அலர்ட், ஒரு எச்சரிக்கை, புரியுதா? நூறு சதவீதம் நடக்குமா அது யாராலையும் முடியாது, புரியுதா? பிறப்பும் இறப்பும் பிரம்ம ரகசியம், அது யாராலையும் அறிய முடியாது, யாராலையும் சொல்ல முடியாது, புரியுதுங்களா? அப்படி இருக்கும்போது இந்த நேரத்தில் இது நடக்கலாம், இந்த நேரத்தில் இது நடக்கும் சொல்ல முடியுமே தவிர நடந்தே தீர்னு யாரும் சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது எட்டாம் இடத்துல லக்னேசன் இருக்காரா எண்ணி பாருங்க. இருந்தாருன்னா எதிலும் கவனமா இருக்கணும். ஒருத்தர்கிட்ட பேசும்போதும் கவனமா இருக்கணும். ஒரு பொருள் ஒருத்தர் கொடுக்கணும்னாலும் அப்பயும் கவனமாக இருக்கணும். இல்ல நம்ம இருட்டுல போனா அப்பயும் கவனமா இருக்கணும். ஏன்னா எட்டு எட்டுங்கிறது இருள், புரியுதா? அங்க வந்து ஒளி கிடையாது. அப்போ இருள்ல அதோட பவர் தாக்கங்கள் அதிகமா இருக்கும். இப்போ நம்ம பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் நமக்கு வந்து சர்ப்ப நிர்ணயம் ஒண்ணு இருக்கு. ஆடியோ வீடியோஸ் கூட எடுத்து பாருங்க. இது நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம கால பலன் ஒண்ணு வரும். அப்ப எந்த காலத்துல எது பவர்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம வர்றதுல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல நம்ம கவனமாக இருக்கணும். எட்டாம் தசை வருது, எட்டாம் தேதி புத்தி வருது. லக்னம் உட்கார்ந்து இருக்கும் போது லக்னாதிபதி புத்தி வந்தாலும் சரி, அவரோட தசை வந்தாலும் சரி, நம்ம கவனமா இருக்கணுங்க. அடுத்தபடியா ஒன்பதாம் இடம் அருமைங்க, மிக மிக அருமை. ஒன்பதாவது லக்னாதிபதி இருக்காருன்னா வாழ்க்கைய வாழ பிறந்திருக்கீங்க நான் சொல்லுவேன். ஏன் சார்னா இது வந்து பாக்கியஸ்தானம். பாக்கியங்கிறது நம்ம இந்த பேர் நம்ம வந்து அனுபவிக்க போறோம். நம்ம இந்த பேர் நம்ம அனுபவிக்க போற லக்னேசன் இருக்காருன்னா அப்போ வாழ்க்கையை நீங்க வாழ பிறந்திருக்கீங்க. லக்னேசன் உங்களுக்கு ஒன்பதாவது உட்கார்ந்துருக்காருன்னா நல்ல தகப்பன், நல்ல அப்பா, நல்ல அப்பா பூர்வீகம். வேற என்ன வேணும் ஒருத்தனுக்கு சொல்லுங்க? நல்லா தந்தையை கொடுத்துருவாரு, தந்தையோட பூர்வீகம் நல்ல பூர்வீகம். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் நம்ம அனுபவிக்கிறதுக்கு தேவையான அனைத்தையும் இந்த லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது கொடுத்துருவாரு. சிறு வயதுல என்ன தேவை நமக்கு? படிப்பு.
அடுத்து வாலிப வயதுல வேலை, திருமணம், நல்ல குழந்தைகள், நல்ல மனைவிகள், வண்டி வாகனம், சொத்து சேர்க்கை சகலத்தையும் கொடுத்துருவார். அப்போ ஒன்பதாம் இடத்துல அவர் இருக்கும்போது ஜாதகருக்கு பாத்தீங்கன்னா நன்மையே. புரியுதா சார்? அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா லக்னாதிபதிக்கு நீச்சமா இருக்கா சார்னா பயப்படாதீங்க. என்ன ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கம்மியாகுமே தவிர அந்த ஒன்பதாம் இடத்தின் ஆதிபத்தியத்தை அவங்க செய்வாங்க. ஒன்பதாம் இடத்தின் காலத்துக்கு கிடைக்கும், அதுல எந்த குறையும் இல்லை. சில ராசி சில லக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் இடம் நீச்சமும் வரும், சிலருக்கு வந்து பார்த்தா பகையும் வரும். அப்ப என்னன்னா அந்த இடத்துல நூறு பர்சன்ட் இடத்துல உங்களுக்கு வந்து எண்பது பர்சன்ட் நடக்கும், இருபது பர்சன்ட் கம்மியாகும். நீச்சம் ஆயிட்டா முப்பது பர்சன்ட் கம்மியாக தவிர அந்த ஆதிபத்திய வாயில தர வேண்டியது வந்து கிரகம் கொடுத்தே தீர்வு நிதர்சனமான உண்மை. அதிலும் அந்த கிரகம் நீச்ச பங்கம் ஆயிட்டுனா உங்களுக்கு அருமையோ அருமையாயிடும். புரியுதுங்களா? நீச்ச பங்க ராஜ்யம் நம்ம சேனல் வீடியோஸ் இருக்கு, எடுத்து பாருங்க, உங்களுக்கு இன்னும் நல்லா புரிதல் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தபடியா இந்த பத்தாம் இடத்துல லக்னேஷன் இருக்க, பத்து அருமைங்க. இந்த பத்துல லக்னேஷன் இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா ஜாதகரை வந்து தொழில் துறையில மேலோங்க வைப்பார். அவர் எப்பவுமே வந்து துடிப்போட இருப்பார். நான் இது செய்யணும், நான் இதை சாதிக்கணும், நான் இந்த வேலை செய்ய போறேன், இந்த வேலை சாதிக்க போறேன், இதை நான் செய்ய போறேன், அதை செய்ய போறேன்னு அவர் வந்து அந்த ஒரு துடிப்பு அவர்கிட்ட இருக்கும். எப்பவும் வேலை வேலை வேலை, வேலையை பத்தியே சிந்தி சிந்திச்சுட்டு இருப்பாங்க. வேலையில பெரிய லெவலுக்கு போவாங்க, வேலையில பாராட்டு வாங்குவாங்க, பத்திரம் வாங்குவாங்க. அந்த வேலையால பெரிய லெவல்ல பேரும் போலும் சம்பாதிக்கிறது இந்த பத்தாம் இடங்க. லக்னேஷன் பத்துல இருக்கா, தொழிலதிபர், தொழில முன்னேற்றம் கொடுத்து வச்சங்க நீங்க, புரியுதுங்களா? இதுல பத்தாம் அதிபதியை வந்து குரு இது மாதிரி சுபர்கள் பார்க்க போறான்னா இன்னும் அருமை, இன்னும் அற்புதம், புரியுதுங்களா? அடுத்தபடியா பதினொன்றாம் இடங்க. பதினொன்றாம் லக்னேஷன் இருக்காரா, அருமைங்க. பெரிய மனுஷன் தோரணை கொடுத்துருவாருங்க. ஃபர்ஸ்ட் நீங்க தாங்க பெரிய மனுஷங்க. சின்ன பிள்ளையா இருந்தா கூட என்னப்பா அந்த புள்ள பெரிய மனுஷன் மாதிரி பேசுறப்பனா அந்த பிள்ளைக்கு பாத்தீங்கன்னா பதினொன்னுல வந்து லக்னாதிபதி இருப்பார். பெரிய மனுஷன் தோரணை கொடுப்பாரு, பெரிய மனுஷங்க ஆதரவு இருக்கும், பெரியவர்கள் பாராட்டுகள் இருக்கும், எப்பவும் லாப சிந்தனை இருக்கும், எதையும் சேமிக்கணுங்கிறது சிந்தனைகள் இருக்கும், இந்த சேமியை நாலு பேருக்கு எடுத்து சொல்லணுங்கிற அந்த எண்ணங்கள் இருக்கும், வாழ்க்கையில முன்னேற துடிப்பு இருக்கும் அவர்கிட்ட. அதே மாதிரி நாலு பேருக்கு உதவுற துடிப்பு இருக்கும். அண்ணன் தம்பி மேல பாசமா இருப்பாரு, தாத்தா பாட்டி மேல பாசம் எக்கச்சக்கமா இருக்கும் அவருக்கு. எதுல லாபம் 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 லாப நோக்கம் அதிகமாக இருக்கக்கூடியதும் நல் எண்ணங்கள் அதிகமா இருக்கிறதும் இந்த லக்னேஷன் பதினொன்னு இருக்கிறது செய்யுங்க, புரியுதுங்களா? அடுத்தபடியா பன்னெண்டாம் இடம். இந்த பன்னெண்டாம் இடத்துல லக்னேஷன் இருக்கக்கூடாதுங்க. இந்த பன்னெண்டாம் லக்னேஷன் இருந்தாருன்னா ஜாதகர் சோம்பேறிங்க, தூக்கம் அதிகமா தூங்குவாருங்க, புரியுதுங்களா? தூங்கிக்கிட்டே இருப்பார். என்ன விட்டா போதும் நான் தூங்குறேன் பாரு, எதுவும் நாட்டம் இருக்காது, எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டுங்கிறது அவர்கிட்ட இருக்காது. கடமைக்கு வாழ்றோம், கடமைக்கு தூங்குறோம், கடமைக்கு போறோம், இந்த கடமைக்குன்னு செய்யற அந்த அமைப்பு பாத்தீங்கன்னா லக்னேஷன் பன்னெண்டாம் இடத்துல உட்காந்துருக்கும். லக்னேஷன் பன்னெண்டுல உட்காந்துருக்கும் பாத்தீங்கன்னா பொருள் விரயம், தன விரயம் இதை கொடுப்பாரு. உடல் நலத்துல அடிக்கடி வந்து உடல் உபாதை ஏற்படுத்துவாரு, உடல் நோய்கள் வந்து வந்துட்டு போயிட்டே இருக்கும். அவருக்கு பாத்தீங்கன்னா வந்து இந்த ஒரு நிலையா மனசு இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும்.
லக்னத்துல லக்னாதிபதி பன்னெண்டுல இருக்கும்போது இந்த அமைப்பு இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து லக்னாதிபதி பன்னெண்டு பாத்தீங்கன்னா இது தன் ஸ்தானத்துக்கு மறைவு ஸ்தானம் இல்லையா, புரியுதுங்களா? இன்னும் ஒரு சிலருக்கு ஜாதக அமைப்பு வந்து பாத்தீங்கன்னா மறுபிறவி இல்லைன்னு சொல்லி சொல்லக்கூடிய அமைப்பு கூட இருக்குங்க. ஆனா ஆயுளுக்கு எந்த வித பங்கமும் கிடையாது. உடல் உபாதைகள் கண்டிப்பா இருக்கும். ஜாதகரை சோம்பேறி ஆகிடும். உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்க லக்னாதிபதி பன்னெண்டுல இருக்காரா, உங்களை நீங்களே மாத்திக்கோங்க, ஆக்டிவா இருக்க பழகுங்க, எதிலும் கவனமா இருக்க பாருங்க. சாப்பாட்டு விஷயமா இருந்தாலும் சரி, எந்த ஒரு உடல் சம்பந்தமான விஷயமா இருந்தாலும் மிக மிக கவனமா இருக்கும். சாதாரணமா ஒரு இளநீ குடிப்போம், அது சளி வச்சு ஜுரம் வச்சு ஐசியூ அட்மிட் ஆரம்பிப்போம். அப்போ எந்த நேரம் என்ன பண்ணணும் நீங்க பார்த்து பார்த்து போகணும். இந்த பன்னெண்டாம் இடத்துல லக்னேசன் இருக்கிறவங்க ஏன் நான் சொல்றேன்னா இது ஒரு விரயஸ்தானம், எல்லாத்தையும் விரயம் பண்ணணும். நம்ம நம்ம கிட்ட எல்லாத்தையும் விரயம் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த பன்னெண்டு. அங்க லக்னேசன் இருக்கிறது அந்த அளவு சிறப்பு இல்லைன்னு நான் சொல்லிக்கிறேன். தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் பாருங்க. நம்மளோட சேனல்ல பாத்தீங்கன்னா வந்து ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான ஆலோசனை, அனைத்து விதமான வீடியோஸ் கொடுத்து வந்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து ஜாதகம், பேராசை, திருமண பொருத்தம், நாள் குறிக்கிறது, நட்சத்திரம் பார்க்கறது, திருமண பொருத்தம் பார்க்கறது, எங்க ஜாதகமே இல்லை சார், டேட்டா பர்த் டைம் மட்டும் தான் சார் இருக்குன்னு அவங்களுக்கும் ஜாதகம் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி ஜோதிட சம்பந்தமான அனைத்து விதமான சந்தேகங்களுக்கும் கேள்விகளுக்கும் நம்ம எஸ்கே அஸ்ட்ராலஜி வந்து உங்களுக்கு பதிலளிக்க ரெடியா இருக்கு. புரியுங்களா? உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பெயராசி பார்க்கணும், திருமண பொருத்தங்கள் பார்க்கணும், வேறு எது ஜோதிட சம்பந்தமான தகவல்கள் நீங்க தெரிஞ்சுக்கணும்னு பிரியப்பட்டீங்கன்னா ஸ்கிரீனோட ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கு, நார்மல் நம்பரும் இருக்கு, நம்மளோட ஆஃபீஸ் நம்பரும் இருக்கு. எப்ப வேணா கால் பண்ணுங்க, எப்ப வேணா கால் பண்ணி கன்சல்டன்சி வாங்கிக்கோங்க நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி நீங்க தெரிஞ்ச விஷயத்தை உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. நம்மளோட சேனல்ல போங்க, பிளேலிஸ்ட்ல எண்ணிலடங்கா வீடியோஸ் கொடுத்துருக்கேன். சேனலை கிளிக் பண்ணுங்க, உள்ள போயிட்டு வீடியோஸ் எல்லா வீடியோஸும் எடுத்து பாருங்க. பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜோதிட அறிவு உங்களுக்கு மேலாகும் போது உங்க ஜாதகத்தை நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்க அமைப்பு நம்மகிட்ட நம்ம வீடியோஸ் பார்க்கும்போது உங்களுக்கு வருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம எப்படின்னு பார்த்தீங்கன்னா உள்ளதே உள்ளபடி சொல்லக்கூடிய ஜோதிடர் தாங்க நம்ம பரம்பரை வழியா பார்த்துட்டு வந்துகிட்டு இருக்கோம். உங்களோட ஜாதகத்தை நீங்க பாக்குறீங்கன்னா நான் உங்க ஜாதகத்தை வந்து ரெண்டு வகையா பார்த்து சொல்லுவோம். வெறும் தசாபுத்தி மட்டும் பார்த்து சொல்ல மாட்டோம். உங்களோட ஜாதகத்துல நீங்க பிறக்கும் போது உங்களுக்கு நட்ச அதாவது அந்த பன்னெண்டு ராசியில கிரகங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கிரக வாயிலாக பன்னெண்டு வீடுகளுக்கு உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் இருக்குன்னு பன்னெண்டு வீட்டோட பலன்கள் சொல்லிட்டு அதன் பிறகுதான் நம்ம வந்து நடப்புல என்ன உங்களுக்கு தசாபுத்தி நடக்குது, அதோட பலன்கள் என்ன, கோச்சார பலன்கள் என்ன நம்ம சொல்லுவோம். முதல்ல நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா உங்களுடைய அந்த பன்னெண்டு வீடுகள்ல உள்ள கிரகத்தோட பலன்கள். ஏன்னா அது நீங்க தெரிஞ்சே ஆகணும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்காரா, கேது இருக்காரா, ராகு இருக்காரா, குரு இருக்காரான்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான், அங்க இருக்கிறவங்க என்ன பலத்துல இருக்கான்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். அதுக்காக நீங்க என்ன ஸ்டெப் நம்ம நெக்ஸ்ட் எடுக்கலாம்னு உங்களுக்கு வழி கிடைக்கும். சும்மா தசாபுத்தி மட்டும் சொல்லிட்டு ஆஹ் எனக்கு ஃபீஸ் கொடுப்பான்னா அந்த வேலை நம்ம எஸ்கே தான் கிடையாது.
உங்களுடைய ஜாதகம் பார்க்கணும் வந்தீங்கன்னா முழுமையா சொல்லுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு ஜாதகம் பார்க்கறது நம்ம குறைச்சா நம்ம ஒரு வழிகாட்டு பேசணும்னா குறைஞ்சது நம்ம அரை மணி நேரத்துக்கு நம்ம பேசுறதே கிடையாது. ஏன்னா முழுமையா சொல்லி நம்ம அந்த ஒரு கான்சன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. உங்களுக்கும் வேணும் பிரியப்பட்டீங்கன்னா சிக்னல் நம்பர் இருக்கு, எப்ப கனெக்ட் பண்ணுங்க. நான் உங்களை வேற ஒரு காணொலி சந்திக்கும் சொல்லி உங்களோட விடைபெறும் நான் கார்த்திக் ரகுராமன். நன்றி, வணக்கம்.